இல்ல, புத்திசாலித்தனம் எப்படி பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தணும்னு பாக்குறதுதான்.
சரி. குறிப்பா சொல்லணும்னா ஒரு சின்ன கரடிக்குட்டி தன்னை விட ரொம்ப பலமான ஒரு புலிகிட்ட இருந்து எப்படி தப்பிக்குது, அதான் இங்க விஷயம்.
களம் வந்து ஒரு பெரிய மலைக்கு பக்கத்துல இருக்கிற காடு. முக்கியமா 3 பேர் இருக்காங்க. அப்பா கரடி, அறிவுரை சொல்ற அப்பா கரடி,
அப்புறம் அந்த சுட்டியான ஆனா புத்திசாலி கரடிக்குட்டி,
பின்ன வில்லனா அந்த பலமான புலி.
இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்? இது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எப்படி யோசிக்கணும்னு சொல்ற ஒரு நல்ல உதாரணம் இல்லையா? கண்டிப்பா. அந்த சின்ன குட்டிக்கும் அந்த பெரிய புலிக்கும் நடுவுல நடக்கிற அந்த ஒரு பதட்டமான நிலைமை, அது ரொம்ப முக்கியம்.
சரி, கதைக்குள்ள போனா அந்த குட்டி கரடி அப்பா பேச்ச கேட்காம கொஞ்சம் தூரம் போயிடுது. அப்போதான் எதிர்பாராம அந்த புலி முன்னாடி மாட்டிக்குது.
பயம் வந்துரும்ல. அப்படி பயம் வர்றப்போ அதுக்கு அதோட அப்பா சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ஆமா, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கொஞ்சம் புத்திய யூஸ் பண்ணினா தப்பிக்கலாம் அப்படிங்கிற அந்த அறிவுரை.
அதுதான் அந்த நேரத்துல தைரியத்தை கொடுக்குது.
ஆமா, பாருங்க, பயத்துல இருக்கும்போது கூட மனசுல ஆழமா பதிஞ்ச ஒரு விஷயம் எப்படி உதவுதுன்னு. அது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு கருவி மாதிரி.
உண்மைதான். அந்த தைரியத்தோட கரடிக்குட்டி என்ன பண்ணுது? சுத்தி முத்தி பார்க்குது.
அப்போதான் அந்த சீன் கண்ணுல படுது. ஒரு பெரிய பாறை இருக்கு. அது ஒரு சின்ன பாறை மேல ரொம்ப ஆபத்தான நிலையில சாஞ்சுகிட்டு நிக்குது. சாதாரணமா இருந்தா கவனிப்போமா தெரியல. ஆனா அந்த ஆபத்துல அப்படி கூர்மையா கவனிக்கிறதே பெரிய விஷயம்.
ஆமா, அதுக்கு புரியுது, அந்த சின்ன கல்லை மட்டும் தட்டி விட்டா மேல இருக்கிற பெரிய பாறை விழுந்துடும்னு.
ஆனா ஒரு சிக்கல், அத நகர்த்த அதுக்கு பலம் இல்லையே.
இங்கதான் அந்த குட்டியோட புத்தி வேலை செய்யுது. பலம் இல்லைன்னு தெரிஞ்சதும் நேரடியா சண்டை போடாம தந்திரமா யோசிக்குது.
புலியோட பலத்தையே அதுக்கு எதிரா திருப்ப நினைக்குது. அதோட கர்வத்தையும் யூஸ் பண்ண பாக்குது. இது ஒரு நல்ல யுத்தி இல்லையா?
நிச்சயமா, புத்திசாலித்தனமான ஒரு மாற்று வியோகம் அது. உடனே புலிகிட்ட பேச்சு கொடுக்குது, ரொம்ப பணிவா.
என்ன சொல்லுது?
நான் சாகறதுக்கு முன்னாடி உங்க பலத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி புலியோட ஈகோவை தூண்டுது.
புலியும் கர்வத்தோட சரின்னு சொல்ல,
கரடிக்குட்டி முதல்ல அந்த பெரிய பாறைய தூக்க சொல்லுது.
புலி உடனே அதெல்லாம் யாராலையும் முடியாதன்னு சொல்லுது.
உடனே கரடிக்குட்டி, சரி அப்போ இந்த சின்ன கல்லை மட்டுமாவது தள்ளி விடுங்களேன் பாப்போம் அப்படின்னு கேக்குது.
இது செம்ம தந்திரம் பாருங்க.
ஆமா, எதிரியோட பலவீனத்தை மட்டும் இல்ல, அவங்க பலம்னு நினைக்கிற கர்வத்தையே எப்படி சாதகமாக்கலாம்னு இதுல பார்க்கலாம். புலி என்ன பண்ணுது?
தன் பலத்தை காட்டணுங்கிற ஒரே எண்ணத்துல கொஞ்சம் கூட யோசிக்காம அலட்சியமா அந்த சின்ன கல்ல தள்ளி விடுது.
அவ்வளவுதான். அந்த ஆதாரம் போனதும்
மேல இருந்த பெரிய பாறை தடால்னு புலி மேலேயே விழுந்து நசுக்கிருது.
கரடிக்குட்டி தப்பிடிச்சிச்சு.
அமைதியா அதோட இடத்துக்கு போயிடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பா கரடி வந்து பாக்குது.
நடந்ததெல்லாம் கேட்டுட்டு மகனோட சமயோசித புத்திய நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டு பாராட்டுது.
ஆக இந்த கதையிலிருந்து, இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான்.
உடல் வலிமையை விட புத்திசாலித்தனம், கூர்ந்து கவனிக்கிற திறமை, சரியான நேரத்தில் எடுக்கிற முடிவு, இதுக்கெல்லாம் சக்தி அதிகம்.